வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C ஷார்ப்பில் இன்புட் அவுட்புட் பற்றி பார்க்க போகிறோம். ஜென்ரலாக இன்புட் கொடுக்கறதுக்கு console.ReadLine அப்படின்ற கோடு யூஸ் பண்ணுவோம். அவுட்புட்டுக்கு வந்துட்டு console.WriteLine அப்படின்ற கோடு யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ console.WriteLine அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு டபுள் கோட்ஸ்குள்ளே என்ன டெக்ஸ்ட் கொடுக்குறோமோ அந்த டெக்ஸ்ட் வந்து நமக்கு பிரிண்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் MSD அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து கண்ட்ரோல் F5 கொடுக்குறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு MSD அப்படின்றது உங்களுக்கு டிஸ்பிளேல வரும். என்ட்ரு கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இந்த MSDக்கு பதிலாக நாம் கொடுக்குற இன்புட் வந்து நம்ம டிஸ்பிளேல கொண்டு வரணும். ஸோ அதுக்கு நான் ஸ்ட்ரிங் ஒன்று டிக்ளேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்ட்ரிங் அப்படின்றது ஒரு டேட்டா டைப்பு. இதில் நேம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸ்ட்ரிங் இது வந்து டேட்டா டைப்பு, நேம் அப்படின்றது வேரியபிள். இந்த டீட்டெயிலாம் வந்து பின்னாடி வீடியோவில் பார்ப்போம். So name is equal to console.ReadLine. That is என்ன இதில் பண்ணியிருக்கேன் அப்படின்னா console.ReadLine அப்படின்றது நம்ம கீபோர்டில் கொடுக்குற இன்புட்டு, அந்த இன்புட்டை வந்து நேமில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அந்த நேமை வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணணும். ஸோ இப்போ நேம் ஃபைன். ஸோ இப்போ வந்து நேம் டிக்ளேர் பண்ணியிருக்கேன். ஸோ நேமுக்கு வேல்யூ கொடுக்குறேன், அதை வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ கண்ட்ரோல் F5 கொடுக்குறேன். ஸோ கர்சர் பிளிங்க் ஆகுது. பிளிங்க் ஆகிறதோட மீனிங் என்னென்னா நம்மக்கிட்ட வேல்யூ கேட்குது. ஸோ இப்போ நான் வந்து MSD அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ MSD அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டிஸ்பிளேல வருது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுத்த இன்புட்டு, செகண்ட் வந்து நம்மளோட அவுட்புட்டு டிஸ்பிளே. ஸோ இப்போ வந்து இதில் ஒரு ஃபார்மட் இல்லை. ஸோ நான் இதை ஃபார்மட் பண்ணுறேன். console.WriteLine அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு நேம் கேட்கறனால என்டர் your name இல்லை what is your name அப்படின்ற மாதிரி கேட்கலாம். What is your name. Okay. Second வந்து இங்கே நேம் அப்படின்றது டைரெக்டாக என்ன நேம் கொடுக்குறோமோ அது அப்படியே டிஸ்பிளே ஆகுது. ஸோ இங்கே வந்துட்டு your name is அப்படின்னு சொல்லிட்டு ப்ளஸ் போடும்போது உங்களுக்கு கன்கார்டினேட் ஆகி உங்களுக்கு இது பிரிண்ட் ஆகும். ஸோ இப்போ அவுட்புட் பார்க்கலாம். Control F5. So what is your name அப்படின்னு சொல்லி கேட்குது. இப்போ வந்து நான் MSD அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ your name is MSD அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அவுட்புட் டிஸ்பிளே ஆகுது. ஃபைன். ஸோ இதில் வந்து இந்த ப்ளஸ் போட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக இன்னொரு மெத்தட் இருக்குது. So that is place holder அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இந்த நேம் வந்து இந்த 0 அப்படின்ற இடத்துல வந்து ரீப்ளேஸ் ஆகி உங்களுக்கு பிரிண்ட் ஆகும். That is இந்த ஃப்ளவர் ப்ராக்கெட் ஒன்று அதோட க்ளோஸ் இருக்குல்ல, இந்த ஒரு இதுக்காக வந்து நேம் வந்து ரீப்ளேஸ் ஆகி பிரிண்ட் ஆகும். ஜஸ்ட் ரன் பண்ணி பார்ப்போம். கண்ட்ரோல் F5, name கேட்குது. ஸோ நான் அகைன் MSD அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். Your name is MSD அப்படின்றது அகைன் கொடுக்குது. ஸோ இதில் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ நேம் பக்கத்தில் வந்து இன்னொரு இது ஃபாதர் நேம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
What is your name கொடுத்துருக்க மாதிரி. ஸோ செகண்ட் டைம் இன்னொரு இன்புட் வந்து what is your father name அப்படின்ற மாதிரி கேட்குறேன். இங்கே ஃபாதர் நேம். ஓகே, ஸோ இப்போ your name is அப்படின்னு சொல்லி வருது, comma your father name is அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட் வேல்யூக்கு வந்து ஃப்ளவர் பேக்கெட்டில் 0ன்னு கொடுத்துருந்தேன். செகண்ட் வேல்யூ இருந்தால் ஃப்ளவர் பேக்கெட்டில் 1ன்னு கொடுக்கணும். ஸோ தேர்ட் வேல்யூ இருந்தால் 2. ஸோ அப்படியே கண்டினியூ ஆகும் உங்களுக்கு. இப்போ நேம் அடுத்து வந்து ஃபாதர் நேம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இந்த நேம் வந்து இந்த 0வில் போய் ரீப்ளேஸ் ஆகும், ஃபாதர் நேம் வந்து இந்த 1ல் ரீப்ளேஸ் ஆகும். இப்போ நான் ரன் பண்ணுறேன், கண்ட்ரோல் F5. So உங்களுக்கு what is your name அப்படின்னு சொல்லி கேட்குது. ஸோ நான் வந்து மணிகண்டன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஃபாதர் நேம் அப்படின்னு சொல்லிக்கிறப்ப கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். என்ட்ரு பண்ணுறேன், your name is Manikandan, your father name is Krishnan அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இப்போ இன்னொன்று இது கூட இன்னும் கொஞ்சம் இதை கிளியராக புரிஞ்சுக்கிறதுக்கு கமா கொடுத்துட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன், பாஸ்போர்ட் நேம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இந்தியன் பாஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நேம் அண்ட் ஃபாதர் நேம் சேர்ந்து வரும், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ இதில் 0 ஸ்பேஸ் விட்டு 1 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ என்ன பண்ணும், ஏற்கனவே சொன்ன மாதிரி நேம் வந்து இங்கேயும் பிரிண்ட் ஆகும், இங்கேயும் டிஸ்பிளேல இருக்கும். ஸோ அது இங்கே வந்து ஃபாதர் நேம் இருக்கும், இங்கேயும் ஃபாதர் நேம் இருக்கும். ஸோ இப்போ அவுட்புட் பார்க்கலாம். கண்ட்ரோல் F5 அடிஸ் நேமில், ஸோ சாரி மணிகண்டன், ஸோ இங்கே கிருஷ்ணன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா your name is Manikandan, your father name is Krishnan, passport name Manikandan Krishnan அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிஸ்பிளேல வருது. ஓகே,
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com website பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.